இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் திருவசனம். யாக்கோபு என்னும் புழுவே, இஸ்ரவேல் என்னும் பொடிப்பூச்சியே, அஞ்சாதிரு, நான் உனக்கு துணையாயிருப்பேன் என்கிறார் ஆண்டவர். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். அனைவரும் சந்தோஷமாய் நிம்மதியாய் இருக்கின்றீர்களா? எங்கே மகிழ்ச்சி? ஒரு நாள் மகிழ்ச்சியாயிருந்தால் மறுநாள் ஏதேனும் ஒரு பிரச்சனை வந்துவிடுகிறது என்று சொல்லுகிறீர்களா? கலக்கம் வேண்டாம். சத்ருவான சாத்தான் ஏதேனும் ஒரு மனக்கசப்பை உங்கள் வாழ்வில் கொண்டு வந்து கொண்டேதான் இருப்பான். ஆனால் நமக்கு ஏன் பயமும் கவலையும்? நம் இயேசுவும் நம்முடனேதானே இருக்கின்றார். அவர் என்ன, உன்னுடன் நான் வெறும் இரண்டு மணி நேரம் மட்டும்தான் இருப்பேன், நான்கு மணி நேரம் மட்டும்தான் உன்னோடு இருப்பேன், மற்ற நேரத்திலெல்லாம் உனக்கு வரும் பிரச்சனைகளையெல்லாம் நீயே பார்த்துக்கொள் என்று கூறுகிறாரா? இல்லையே. தைரியமாக இருங்கள். நம் தேவன் இருபத்தி நான்கு மணி நேரமும் தூங்காமல் கண் விழித்து கொண்டு நம்மோடு இருக்கும்போது என்ன பயம்? உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் இன்றைய வசனத்தை கூறுகிறார். யாக்கோபு என்னும் புழுவே, இஸ்ரவேல் என்னும் பொடிப்பூச்சியே, அஞ்சாதிரு, நான் உனக்கு துணையாயிருப்பேன் என்கிறார் ஆண்டவர். என் மகளே, என் மகனே, பயப்படாதே. ஏன் உன் உள்ளத்தில் ஓர் பாரம்? ஏதோ ஒரு செய்தியை கேட்டு பயப்படுகிறாயா? இல்லை யாரோ ஒரு நபரை குறித்த பயமா? இல்லை இந்த அலுவலக பணி எனக்கு தெரியவில்லையே, அல்லது இந்த படிப்பை எப்படி படித்து முடிக்கப் போகின்றேன், இன்னும் இவ்வளவு நாள்தானே இருக்கின்றது என்று பலவிதமான எண்ண ஓட்டங்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துதான் உங்களுடனே இருக்கின்றாரே, உங்களுடனே நடக்கின்றாரே, உங்களை கைவிட்டு விடுவாரா? இல்லை. வசனத்தில் என்ன கூறியிருக்கின்றது? யாக்கோபு என்னும் புழுவே, இஸ்ரவேல் என்னும் பொடிப்பூச்சியே, அஞ்சாதிர், கட்டாயம் நாம் அனைவரும் புழுவை பூச்சிகளை பார்த்திருப்போம். ஏன் அதனோடு ஒப்பீடு செய்கின்றார் என்றார். ஓர் புழுவையும் பொடி பூச்சியையும் போன்றதுதான் நம் கவலைகளும் பிரச்சனைகளும் நம் ஆண்டவராகிய இயேசுவிற்கு ஒன்றுமில்லாத லேசான காரியம். ஒரு நொடியில் அவர் நினைத்தால் எல்லாவற்றையும் சரி செய்து விடுவார். உங்களை உயரத்தில் தூக்கி வைத்து விடுவார். நம்மை பொறுத்தவரையே சின்ன சின்ன பூச்சிகள், கொசு இவற்றுக்கெல்லாம் நாம் அஞ்சுவதே இல்லை. கொசு நம்மை கடித்தால் என்ன செய்வோம்? பட் என்று அடித்து போட்டுவிட்டு விடுவோம். அதே போன்றுதான் நம் பிரச்சனைகளும் ஆண்டவருக்கு. நமக்கு தடையாயிருப்பவற்றை, நம்மை துன்பப்படுத்துகின்றவற்றை நம் வழியினின்றும் நம் வாழ்க்கையிலிருந்தும் எடுத்து போட்டு விடுவார். அவர் நமக்கு துணையாயிருப்பார். நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்பிக்கையுடன் இருந்து அன்றாடம் இடைவிடாமல் ஜெபிப்பது, உங்கள் கடமைகளை தவறாமல் செய்து கொண்டு இருப்பது, முயற்சியை கைவிடாமல் விசுவாசத்தோடு இருப்பது. ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்கள் வாழ்க்கையின் பிரச்சனைகள் யாவும் உமது கண்முன்னே ஓர் புழுவையும் பூச்சியையும் போன்றது. அவற்றை எடுத்து போடும் கர்த்தரே, நீர் வாக்கு கொடுத்திருப்பது போல எந்நாளும் எங்களுக்கு துணையாயிருந்து நடத்தும் அப்பா.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம், ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.